ஆயிரம் மைல் தூரம் நீ போக வேண்டும் என்றால் ஒரு படி எடுத்து வை. ஐயோ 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 ஆயிரம் மைல் தூரமா, ஐயோ ஊழியமா, இது எப்படி நான் செய்வேன்? இல்ல, எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்திக் கொண்டார். தைரியம் உள்ள ஆராய வேண்டுங்க. வேதத்தை வாசிச்சு வாசிச்சு கேட்டுக்கொண்டு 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 பரலோகத்தில் எங்கேயோ போய் உட்கார போறீங்களா? பரலோகத்தில் அநேக வாசஸ்தலம் உண்டு. நீ தேவன் அருகிலே, மணவாளனுடைய அருகிலே நீ உட்கார வேண்டும் என்றால் உன் இருதயம் பக்குவப்படுத்த வேண்டும். பக்குவம் இல்லாத இருதயம் தேவ ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பது கொஞ்சம் அரிது. இந்த உலகத்துல பக்குவப்படுங்க. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டு தேவச்சனமே, யாராவது உங்களை குற்றப்படுத்தினால் நீங்க சொல்லுங்க, நான் கிறிஸ்துவுக்காக என்னை நான் சரிப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன், நான் சுத்தம் செய்து கொண்டே இருக்கிறேன், நான் அவருக்காக வாழும்படி என் வேதத்தை ஆராயப்போறேன்னு சொல்லுங்க. வேதம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். எப்போ எத்தனை